அவர் என்கிட்ட கேட்டார் ஒரு நாள், என்ன நான் என்னமோ கேள்விப்பட்டேன், நைட் ஏதோ எட்டு மணிக்கு ஒரு பொண்ணோட அப்படியே கை பிடிச்சி நடந்தியா அப்படின் போது, டாடி டாடி அப்படிலாம் இல்லை டாடி, என் ஃப்ரெண்டு டே விட்றா, அப்பா எப்படி இருந்தாலும் அந்த மாதிரி பிள்ளையும் இருப்பான் அப்படின்னாரு.
வா.
சூப்பர்.
அது ஒண்ணு. அதுக்கப்புறம் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நான் இன்னைக்கு அவங்களுக்கு முன்னாடி ஒரு விஷயம் ஓப்பன் பண்றேன். ஒரு வாட்டி வந்து அவங்களுக்கு தெரியாது, நான் வந்து Jay Jay படத்துக்கு போறேன்னு சொல்லி கீக்கியோட வெளில போயிட்டேன். ஒரு நாள் எங்க அப்பா என்னை கூப்பிட்டு வச்சு, நேத்துக்கு ஏதோ படத்துக்கு போனல, ஆமா Jay Jay கதையை சொல்லு. நான் கதை ஒரு நிமிஷம் வாஷ்ரூம் யூஸ் பண்றேன்னு சொல்லிட்டு போய் மாறி மாறி போன் அடிக்கிறேன். ஒரு ஒருத்தர் சொல்றாங்க, அந்த நோட்டு அது ஆரம்பத்துல ஹீரோ கையில இருக்குமா, கிளைமேக்ஸ்ல திருப்பி அந்த ஹீரோயின் கைக்கு வருமான்னு. இதே மாதிரி நானும் அந்த நோட்டு ஹீரோ கையில இருக்குமா என்ன, ஆக மொத்தத்துல நேத்துக்கு நீ இந்த படம் போய் பார்க்கல, எங்கேயோ ஊர் சுத்திட்டு எங்க இருந்து கதையை சொல்ற நீ அப்படின்னாரு.
எடுத்தாங்க
ஐயோ.
அன்னைக்கு நானும் கிக்கியும் வெளில ஃப்ரெண்ட்ஸோடலாம் வெளில போயிருந்தோம்.
அப்பா, புதஞ்சு கிடந்த ரகசியத்தை இன்னைக்கு ஓபன் பண்ணிட்டீங்க.
இந்த
நீ இப்ப அப்பா ரியாக்ஷன் எப்பயோ எனக்கு தெரியும்டா அப்படின்ற மாதிரி.
கரெக்ட். நீங்க ஃபர்ஸ்டே வந்து பிரேக்கப்ல தான் வந்து இருந்தீங்க. ஐ மீன் ரொம்ப நாளா வந்து ரெண்டு பேருமே பேசிக்கல. What happened?
ஆமாமா, ரெண்டு வாட்டி.
ரெண்டு வாட்டி லவ் பண்ணி ப்ரொபோஸ் பண்ணி டேட்டிங்ல இருந்து பிரேக்கப் பண்ணி அப்புறம் எட்டு வருஷம் கேப்புக்கு அப்புறம் தான் திருப்பி சேர்ந்தோம்.
ஆமா, எட்டு வருஷம்.
அப்படியா?
அதான் அந்த தலையெழுத்துன்னு சொல்லுவாங்களே, அதுதான் த டெஸ்டினி.
இப்ப எதனால பிரேக்கப் ஆச்சு?
இல்ல வை பிரேக்கப்?
அந்த காரணம், அந்த பிரேக்கப் ஸ்டோரி.
நீங்க சொல்றீங்களா நாங்க சொல்லவா?
அது ரொம்ப ஒரு சில்லியான, நானே சொல்றேன், நீ என்னை ரொம்ப கேவலப்படுத்தி சொல்லுவ, நான் கொஞ்சம் டீசெண்டா சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
so basically வந்து சண்டை போட்டு ஒரு ரெண்டு நாள் அந்த மாதிரி பேசிக்கல.
Decent girl,
ம்.
அந்த டைம்ல வந்து என்னோட வேற ஒரு ஃப்ரெண்டை ஒருத்தங்களை மீட் பண்ணேன் வெளியில.
friendly
நான்
கேர்ளா பாயா?
friendly note the point.
friend தாங்க, ஆ ஆம்பளை இல்லைன்னா பொம்பளை இல்லைன்னாங்க, ஃப்ரெண்டுங்க. அது ஏன் அப்படி பாக்குறீங்க?
ஓ, இது நல்லா இருக்கே.
இல்ல இல்ல, அது என்ன ஜெண்டர்ன்றது சொன்னாதானே.
இருமா, நீ என்ன பேச விடுமா, ஒரு நிமிஷம் இருமா.
ஓகே. ஆ
சோ இந்த மாதிரி வந்து அவங்க வந்து வெளியில போய் மீட் பண்ணல, நான் எங்கேயோ போயிருந்தேன், அவங்க அங்க வந்து வேற யாரோ ஃப்ரெண்ட்ஸோட வந்தாங்க, கேஷுவலா அப்படி மீட் பண்ணோம்.
கேஷுவலா
இல்லைங்க உண்மையிலே கேஷ் இருமா, அந்த அதுக்கு முன்னாடி சொல்றேம்மா, நீ ஏமா குறுக்க குறுக்க வர, குறுக்க குறுக்க வராதம்மா, இருமா இருமா, அடுத்ததுக்கு வரேன்.
கேஷுவலாவா? ஏன் பயப்படுறமா? சும்மா தான் கேட்டேன். கேஷுவலாவா மீட் பண்ண? ஆ சரி சொல்லு.
வெளியில ஃபர்ஸ்ட் வந்து நான் எங்கேயோ போயிருந்தேன், அந்த இடத்துக்கு அவங்க வந்திருந்தாங்க. அப்படி வந்து கேஷுவலா ஒரு ஹாய் ஹலோன்னு சொன்னோம். அப்போ ரொம்ப நாள் ஆச்சே பார்த்து அப்படின்னு சொல்லி அப்படி நின்று பேசிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
ரொம்ப முக்கியம். ஆ
அதுதான்
எல்லாம் பண்ணிக்கிட்டோம்.
ம்
இதுல என்னங்க தப்பு இருக்கு, எனக்கு புரியல.
ஜாலியா இருக்கும்.
ஆ
அப்பதான் என்ன
அவன் ஆன்றாரு பாருங்க.
இல்ல இல்ல, இதெல்லாம் கேளுங்க. அதுக்கப்புறம் நான் கத்துக்கிட்டேன் அதெல்லாம்
பாத்தீங்களா?
இது நல்லா இருக்கு.
எப்படின்றது கேளுங்க.
ம்.
ஆ
ஸோ அப்போ அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று பேசிட்டு இருந்தோம். அப்போ சொன்னாங்க, why let's not you know why not meet for coffee, நான் let's meet அப்படின்னு நானும் சொல்லிட்டேன். அது ஒரு மரியாதைக்கு நம்ம அங்கே சொல்றது தானே. அதுக்கப்புறம் தான் தோணுச்சு, ஐயோ நம்ம வேற லவ் பண்றோம், லவ் பண்ற டைம்ல கேர்ள் ஃப்ரெண்டோட சண்டை போட்டுட்டோம், பேசிக்காம இருக்கோம். இந்த டைம்ல நம்ம வேற ஒரு பொண்ணோட வெளியில போறோம்னா அந்த பொண்ணு பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படி இருக்கும்?
ஓகே.
நான் அந்த பொண்ணு பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிக்கிறேன்.
சரி, டக்கு டக்குன்னு சொல்லு.
ஸோ அந்த மாதிரி தப்பா தெரியுங்கிறதுனால வந்து நான் சொல்லாம வெளில போயிட்டேன். ஓகே, சொல்லாம வெளியில போயிட்டேன், சண்டை போட்டு சொல்லாம வெளியில போயிட்டேன்.
சண்டை போட்ட டைம்ல சொல்லாம காஃபிக்கு போயிட்டாரு.
We were on a breakup, இதெல்லாம் நடந்திருந்திருக்கு.
எஸ்.
ஓகே.
இல்ல இல்ல, we were on a fight.
ஆஹ் பிரேக்கப்லாம் இல்ல, சண்டை போடாம, சண்டை போட்டு பேசிக்காம இருந்தோம்.
ம்
சொல்லாம வெளில போனேன். வெளில போனதுக்கு அப்புறம் வந்து நல்லா தான் போயிட்டு இருந்துச்சுங்க. திடீர்னு ஃபோன் பண்ணாங்க. ஐயோ ஐயோ என்னடா எப்படிடா மோப்பம் முடிச்சா மாட்டிக்கிட்டேனேன்னு சொல்லிட்டு நான் டேபிளுக்கு அடியில போய் ஆ சொல்லுமா அப்படின்னு. எங்க இருக்க? நான் "அஹ், இல்லைம்மா நான் இது அப்பாவோட டிஸ்கஷன்ல இருக்கேன். எங்க? இந்த காஃபி ஷாப்ல தான் உங்க டிஸ்கஷன் நடக்குதா அப்படின்னா நான் சுத்தி சுத்தி பாக்குறேன், எங்கடா மாட்டினேன் அப்படின்னு பார்த்து இவங்க ஃப்ரெண்டு யாரோ ஒருத்தவங்க வந்து ஃபோன் பண்ணி ஆஸ் யூஷுவல் பத்த வைப்பாங்கல்ல அந்த மாதிரி, என்னடி உன் பாய் ஃப்ரெண்ட் அவன் சோனு வந்து இங்க வேற பொண்ணோட உட்காந்துருக்கான்.
வாரே வா,
அந்த கேரக்டர் நான் லைஃப்ல மறக்கவே மாட்டேன்.
சூப்பர்.
இப்பயும் அவங்க ஃப்ரெண்டா இருக்காங்களா?
எஸ், அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் தான் நம்மளுக்கு தேவை இல்லையா?
ஆமாம்மா,
அதான் அந்த
தேவை, கண்டிப்பா
அதான் பத்த வைக்கிற ஃப்ரெண்ட்ஸ்.
இன்ஃபார்மருக்கு அமௌண்ட் கொடுத்து அப்படியே வச்சுக்கோங்க.
கண்டிப்பா.
அன்னைக்கு பிரேக் ஆனதுதாங்க. அதுக்கப்புறம் எட்டு வருஷம் ஆயிருச்சுங்க.
அதோட நீ கிளம்பு, யாரு கூட வேணா காஃபிக்கு போ, என்ன வேணா பண்ணு, ஆளை விடுப்பா சாமி அப்படின்ட்டு ஒரு கும்பிடு போட்டு பிரிஞ்சிட்டோம்.
I don't care.
பிரிஞ்சிருச்சு.
ஆனா ரொம்ப ஆனஸ்டா சொல்றேங்க, it was just a simple coffee.
பாருங்க.
வேற எந்த
ஓகே.
It was very
இன்டென்ஷன்ஸும் இல்ல.
It's okay, you know what?
casual Kiki.
It was honestly
It's no, it is a casual thing for him, but I am a very possessive girl.
ம்
நான் என்னங்க பண்றது?
Oh,
நான் இப்படி பிறந்துட்டேங்க, நான் என்ன பண்றது?
ஓகே.
அதனால எயிட் இயர்ஸ் பிரேக் ஆயிடுச்சா, அதோட ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்.
ஓ,
ஃப்ரெண்ட்ஸ்னா hi bye, ஹாய் பாய், அவ்வளவுதான்.
friend zone பண்ணிட்டீங்க. ஓ,
ஏன்னா ஒரே
எல்லாம்
கேங் ஆஃப்
ஃபீல்டு.
கேங்கு
ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய இடத்துல we bump into each அதர்ல.
Okay
so பார்த்து தானே ஆகணும். ஹாய் பாய் எப்படி இருக்கீங்க, அவ்வளவுதான், அந்த மாதிரி தான் இருந்தோம்.
ஃபார்மலா
அதுக்கப்புறம் after eight years we got an opportunity to dance
okay.
dance. ஆமா ஆமா,
together on uh, on a stageல ஒரு ஒரு
ஓகே.
அந்த டான்ஸ் ஆடும் போது தான் வந்து எங்க அப்பா அம்மா வேற இருக்காங்க.
என்னமோ உங்களுக்கு தெரியாத மாதிரி
ம்
இல்ல அப்படி இல்ல, இவங்க கசின்ஸ் இவங்கெல்லாம் பிளான் பண்ணி க- கமல் சாரோட சாங்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தோம்.
ம் ஆ
அதுல பயங்கரமான சாங்ஸ் எல்லாம் போட்டு விட்டாங்களா, அங்க டான்ஸ் ஆட டான்ஸ் ஆட
என்ன
வாழ வைக்கும் காதலுக்கு ஜெய்.
ஜெய். ஓ,
காதல் பாட்டா போட்டு உங்களை மாத்தி விட்டாங்க.
அந்த பாட்டை போட்டு அந்த பாட்டுக்கெல்லாம் டான்ஸ் ஆடி திருப்பி பழைய ஃபயர் பத்திக்கிச்சு.
ட்ரிகர் பண்ணிட்டாங்க.
ஆமா.
ஆஹா, அப்ப பத்திக்கிட்டதுதான் இப்ப
அவ்வளவுதான், அங்க ஃபிளாட் ஆனதான்.
எஸ்.
வரைக்கும்.